ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய guru சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru மங்கள யோகம்னா என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 35 நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில், அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல 12 ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த guru mangala yogam எப்படி செயல்பட போகுது, இதனால் என்ன யோக பலன்கள் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசிக்கு அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த guru mangala yogam பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது.
முதல்ல என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கலாம். பாசிட்டிவ் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இப்போ வேலையில் பிரச்சனை, வேலையில் கஷ்டம், வேலையில் நெருக்கடி, ஏதாவது மாறலாமா யோசிச்சுட்டு இருக்கீங்க, கிடைக்கல. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கெலாம் ட்ரை பண்ணி அது ஒன்றும் பெரிய சக்ஸஸை கொடுக்கல. வெளியூருக்கு போயுமே ட்ரை பண்ண சார் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த guru mangala yogam உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கண்டிப்பாக நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, ஒரு டெம்பரவரியாக ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் வேலை மாற்றம் செய்யணும்னு நினச்சவங்களுக்கு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கையாக இந்த guru mangala yogam செயல்படுவது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்கள் guru ராசியாதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய தனாதிபதினு சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியை guru பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு மூலமாக பொருளாதார பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெகுலராக ரொட்டீனாக சில லோன்ஸ் கட்டுறதுக்கு ரெகுலராக ஒரு வருமானம் வரும், ரெகுலரான ஒரு செலவுக்கு காசு வரும். முதல்ல கடன் கொஞ்சம் கம்மியாக வாங்குற வேண்டிய சூழ்நிலை வரும். கடன் இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த guru mangala yogam கண்டிப்பாக ஏற்படுத்த போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் வரும். சார் திடீர் அதிர்ஷ்டம்னா ஏதாவது லாட்டரி அடிக்குமா சார், ஏதாவது பெருசாக யாராவது எங்கேயாவது புதையல் கிடைக்குமா சார், அது மாதிரி நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு வாய்ப்புகள் மூலமாக நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஆர்டர் கிடைக்கலாம், இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராடக்டில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் வரலாம், இல்லை ரொம்ப நாளாக நீங்கள் வரவே வராதுன்னு நினச்ச பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு யோசிங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிக லாபம் பண்ணி விற்றா என்ன, கொஞ்சம் உங்களுடைய ப்ராஃபிட்டை அதிகப்படுத்துங்க. சரிங்களா? ஏற்கனவே இருக்க கஸ்டமருக்கு சொல்லுங்க, இல்லை கொஞ்சம் ரேட் ஏறிடுச்சு, இப்போ ப்ராஃபிட் கொஞ்சம் எங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது, அதனால் இந்த ரேட்டுக்கு தான் கொடுப்போம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் ஒத்துப்பாங்க. அதன் மூலமாக உங்களுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் எதெல்லாம் இருக்குன்னு லிஸ்ட் அவுட் எடுத்து அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட், அது ஃபுல்லாவோ இல்லை பார்ட்டாவோ இல்லை குறைவாவோ வந்தால் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரும். அந்த மாதிரிலாம் இருக்கீங்க, அந்த மாதிரி யோசிச்சு செய்யக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நீங்கள் யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்க எல்லாத்தையும் எடுத்து திருப்பி அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அவங்க வாங்கிட்டாங்க வாங்கலைன்றதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக புதுசாக ஏதாவது ஒரு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லை அவங்களுடைய ரெஃபரன்ஸில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்கீங்க, வீடு விற்க முடியாமல் இருக்கீங்க, ஒரு வண்டி விற்க முடியாமல் இருக்கீங்க, அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக பண வரவு வந்து அந்த பிரச்சனைகள் தீர்த்துட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்ப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி என்பது செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகள் மூலமாக, அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்க உங்களுடைய அம்மா மூலியமாக பண வரவுகள் உண்டு, லாபங்கள் உண்டு. அவங்க ஏதாவது உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய ஹெல்ப்பை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய சப்போர்ட் நிறைய கிடைக்கும். நீங்க தேவையில்லாம சண்டை போடாம அவங்கள கொஞ்சம் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லை பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். இல்லை பூர்வீக சொத்து விற்று அதன் மூலமாக பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த குரு மங்கள யோகத்தினால ஏற்பட போகுது. சார் நெகட்டிவ் என்ன சார் அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னா, நான் புதுசாக போய் ஒரு இடம் வாங்க போகிறேன், புதுசாக போய் ஒரு வீடு வாங்க போகிறேன், அதை ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு 35 நாட்கள் தான், நிறைய நாட்கள்லாம் இல்லை. அந்த 35 நாட்களை புதுசாக ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, வீடை பார்க்கறது, செய்யறது அவாய்ட் பண்ணுங்க. பாருங்க, தப்பு இல்லை. அந்த அட்வான்ஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் அடுத்த ப்ரொசீஜர் எல்லாமே ஒரு 35 நாட்களுக்கு கழித்து செய்தது சிறப்பு. இல்லைன்னா அதில் ஒரு ஏமாற்றம் வரும், இல்லை அதில் ஒரு லேட் ஆகலாம், இல்லை நீங்கள் திருப்பி அந்த பணத்தை புரட்டி கொடுக்கறதுல ஒரு சிரமங்கள்லாம் வரலாம். அதனால் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க. ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் பிரச்சனை இருக்கவங்க இந்த 35 நாட்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அது கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதில் கொஞ்சம் ரெகுலரான ட்ரீட்மெண்ட், டாக்டரை பார்க்கறது, செய்கிறது எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன அசௌகரியம் இருந்தாலும் உடனே டாக்டரை பார்க்கறது நல்லது. மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களையும் ஒரு பாதிப்புகள் இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரகநிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதில் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.